Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதா. உங்களுக்கோசரம், நீங்கள் வளர்க்குற வெப்பூர் சேவலுக்கோசரம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நிறைய இடங்களை நீங்கள் பார்க்க முடியாது, கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஏன்னா லாஸ்ட் டைம்லேருந்து நம்ம வந்து இந்த தயார் வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன பண்ணுறது, ஸ்டெப் பை ஸ்டெப் வேலை வாங்குறது. எல்லாருமே நினச்சிக்கிறாங்கன்னாக்கா சேவலை வந்து தயார் பண்ணணும். தயார் பண்ணோன்னா அதுக்கு பாத்தம், பிஸ்தா, பேரிச்சம்பழம், அது இதெல்லாம் கொடுக்கணும், இதுதான் தயார் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. தயார்ன்றது அது ஒரு பார்ட். ஆனால் அதில் முக்கியமான விஷயம்னாக்கா சேவல்களை வேலை வாங்குறது தான். வேலை வாங்குறது மட்டும்தான் வந்து தயாரிலே முக்கியமான விஷயம். நீங்கள் உங்கள் சேவலை எந்த அளவுக்கு வேலை வாங்குறீங்களோ, உங்களுடைய உடல் உழைப்பு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு சேவலும் மாறி நல்ல உறுதியாகி கம்பீரமாகிடும். அப்போ நம்ம வளர்க்குற சேவல்களும் கம்பீரமாக ஆயிடுச்சுனாக்கா நம்ம களத்தில் கொண்டு விடும்போது எதிரி சேவல் பார்த்தோன்னே சும்மா ரெக்கை அடித்து அப்படியே நிமிர்ந்து நின்று கூவும். அப்போ பார்க்கும்போது நமக்கே கம்பீரமாக நல்லா ஓகே வந்து அடிச்சிடுன்ற நம்பிக்கை இருக்கும். சில சேவல் நோஞ்ச மாதிரி ரெக்கை தூக்கிட்டு இப்படியே நிற்கும், சண்டை போடும், என்ன பண்ணுறது தெரியாமல் சண்டை போடும். அப்போது அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல சேவல்களை நல்ல முறையில் பாதுகாத்து, நல்ல முறையில் தயார் பண்ணி, நல்ல முறையில் களத்தில் விட்டு விளையாட விட்டு அதில் இருக்கிற நன்மைகளை நம்ம அனுபவிக்கலாம். அதுக்கோசரம் தான் நான் வந்து உங்களுக்கு அடுத்து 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 வீடியோஸ் வந்து போட்டுன்னு இருக்கிறேன். நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா சில நுணுக்கமான விஷயங்கள், மற்ற பேர் சொல்லாத விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். அதை பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். அதாவது லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா பறவை போடுறது, ரெக்கை ஸ்டிப் பண்ணுறதுக்கப்புறம் பறவை எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லி கொடுத்தேன் பார்ட் 5ல். இந்த வீடியோ வந்து பார்ட் 6க்கு கண்டினியூவாக அப்படியே போகலாம். 6 7 8ன்னு சொல்லிட்டு நம்ம அழகாக முடிகிற வரைக்கும் போகலாம். ஓகேவா? அப்போது பார்ட் 6 வந்து இந்த வீடியோ. இதில் நம்ம வந்து ரொம்ப ஒரு விஷயங்கள் வந்து நான் சொல்கிறேன். சிம்பிளான விஷயம் தான், எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயம். இருந்தாலும் ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த விஷயம் என்னன்றது தெளிவாக உங்களுக்கு புரியும். அதாவது நம்ம சேவல் வந்து களத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தம் ஆகும், நல்லா பறந்துகிட்டே இருக்கும். தம்மு தாங்க முடியாமல் தம் ஆகி அப்படியே அலை ஆஹா ஹான்னு வாயை வந்து அப்படி இப்படி இப்படி அலையும். அப்போ அந்த மாதிரி இருக்கிற சேவல் வந்து நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணி களத்தில் வெற்றிகரமாக அதை களத்தில் பறக்க விடுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம பறவை போடும்போது லாஸ்ட்டாக போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா இறைக்கும் சேவலுக்கு. அதாவது சில பேர் இறக்கின்னுவாங்க, சில பேர் பதைக்கு தின்னுவாங்க, தெரியல, சில பேர் சில ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி டிசைன் டிசைனாக சொல்லுவாங்க, கலர் கலராக இருக்கும். அப்போ சேவல் வந்து நம்ம பறவை போடும்போதே சேவல் என்ன ஆகும், பறக்க பறக்க அவர் லேசாக டயர்ட் ஆகும். அப்போது டயர்ட் ஆகிற சேவலுங்க தம் ஆகும். அதே மாதிரி நம்ம ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா சேவல் வந்து சில சேவல் வந்து ஓடும், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தம் ஆகி வாயை பொளந்துட்டு இருக்கும். இப்போ இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் வந்து களத்தில் வந்து வரும். இப்போ களத்தில் வரும்போது அதுக்கு நம்ம அந்த இடத்துல ஒன்றுமே பண்ண முடியாது. சில இடத்துல வாயில வாய் கை வைக்கக்கூடாதுன்னுவாங்க, ரெக்கை பிடிக்கக்கூடாதுன்னு, அதெல்லாம் நிறைய ரூல்ஸ்லாம் போடுவாங்க. அப்போது உங்கள் இடத்துல உங்களுடைய இடத்துல களத்துடைய டைமிங் என்ன இருக்குதோ அந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் உங்கள் சேவலை வந்து ரெடி பண்ணணும், வேலை வாங்கணும். உதாரணத்துக்கு இப்போ எங்கள் சைடில் வந்து 20 நிமிஷம். இப்போ 20 நிமிஷம்னும் போது நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு 5 நிமிஷம் சேர்த்தே நம்ம வந்து வேலை வாங்குவோம். 25 நிமிஷம் வேலை வாங்குவோம். 25 நிமிஷம் வேலை வாங்கும்போது அந்த சேவல் வந்து கரெக்டாக 20 நிமிஷத்துக்கு அழகாக செட் ஆகிடும். இப்போ 15 நிமிஷம் சண்டை நடக்கிற களத்தில் விளையாட்டு நடக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் 20 நிமிஷத்துக்கு வந்து வேலை வாங்கணும். அப்போ தான் அந்த சேவலுக்கும் கரெக்டாக இருக்கும், நமக்கும் கரெக்டாக இருக்கும், திருப்தியாக இருக்கும் நமக்கு. ஏன்னா நம்ம 25 நிமிஷம் வாங்கியிருக்கிறோம், 20 நிமிஷம் வாங்கியிருக்கிறோம் வேலையை. அப்போ 20 நிமிஷத்துக்கு பறக்கக்கூடிய எனர்ஜி அதுக்கு வந்து கிடைக்கும். 15 நிமிஷம் சண்டை களத்தில் பறக்கிற வேண்டிய இடத்துல 20 நிமிஷம் சூப்பராக சலிட்டாக பறந்து வெளியே வரும். ஏன்னா சில இடத்துல 15 நிமிஷம், சில இடத்துல 20 நிமிஷம், சில இடத்துல ஃபுல் நெக் அவுட்டு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும்போது மாறி மாறி இருக்கும்போது நம்ம இடத்துக்கு என்ன விஷயம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து சேவலை வந்து ரெடி பண்ண முடியும். அப்போ நீங்கள் பறவை போடும்போதோ இல்லை ஓட்டும் போதோ வேலை வாங்கும்போது என்ன ஆகும்னா சேவல் dham ஆகிறத நிறைய விஷயங்கள் இருக்குது. சில சேவல் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னாக்கா கொண்டை மட்டும் கருத்துரும். இப்போ கொண்டை கற்கிற சேவல் வந்து உள்ள ஃபால்ட் இருக்குதுன்னு அர்த்தம். நிறைய பேர் வந்து ஒருத்தர் கமால் உங்களுக்கு கேட்டுக்கிறாப்புல, ஆனால் கொண்டை கறக்குதுன்னு அப்படின்ட்டு. அப்போது கொண்டை கருத்து இருக்குது அப்படின்னாலே அந்த சேவல் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய விஷயம். மேபி உள்ளுக்குள்ளே சளியாக இருக்கலாம், இல்லையா லிவர் ஃபால்ட்டாக இருக்கும். லிவர் ஃபால்ட் இருக்கிற சேவல் வந்து கொண்டை கறக்கும். இப்போ லிவர் ஃபால்ட் இருந்துச்சுன்னா அதுக்கு நம்ம தனியாக ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அதுக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். இல்லை லிவர் ஃபால்ட் இல்லை சளி மட்டும் தான் இருக்குன்னா அதுக்கு இப்போ நான் சொல்கிற விஷயம் வந்து உங்களுக்கு செட் ஆகிடும். இப்போ கொண்டை கற்கிற சேவல் கண்டுபிடிச்சிடலாம், வாய் போடுற சேவல் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது dham இருக்குது, சளி இருக்குது, இது கொண்டை கறக்குது, இது ஃபால்ட் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம வேலை வாங்கும் போதோ இல்லை தண்ணி பார்க்கும்போதோ தண்ணி போடும்போதோ அப்போ இந்த மாதிரி டைமில் வந்து நமக்கு அந்த சேவலுடைய முகம் வந்து காட்டி கொடுத்துரும். அப்போ காட்டி கொடுக்கும்போதே வந்து நமக்கு வந்து புரிஞ்சிடும், ஆஹா இந்த சேவலுக்கு வந்து ஏதோ பிரச்சனை இருக்குது, நம்மளால என்ன கண்டுபிடிக்க முடியல கூட அது நான் இப்போ நான் சொல்கிற விஷயத்தை வச்சு நீங்கள் பார்த்தாலே நீங்களே உங்கள் விஷயம் வந்து கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அப்படி கண்டுபிடிச்சிட்டீங்க, உங்கள் சேவல் வந்து இப்போது சம்திங் ஏதோ ஃபால்ட் இருக்குது. சில சேவல் என்ன சளி வந்து சளி சீக்கு அப்படின்னாலே ஒன்று மார் சளியாக இருக்கும், அதை நெஞ்சு சளின்னுவாங்க, மார் சளின்னுவாங்க. சில சளி வந்து மூக்கு அடைச்சிக்கிட்டு இருக்கும், மூச்சு விட முடியாமல் இந்த இடத்துல இருக்கும். மூக்குலையும் இல்லாமல் மாலையும் இல்லாமல் மண்டை சளின்னு ஒன்று இருக்குது. இந்த மண்டை சளி இருக்கிற சேவல் கோழி மனுஷன் எதையுமே வந்து கண்டுபிடிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம், ரொம்ப கஷ்டம். ஏன்னா நல்லாவே இருக்கும். அந்த சளி என்ன ஆகுனாக்கா வெயில் அதிகமாகும் போது, சூடு அதிகமாகும் போது மெல்ட் ஆகும். குளிர் அதாவது வெயில் கம்மியாகி கொஞ்சம் கூலிங் ஆயிடுச்சுனாக்கா சளி வந்து அப்படி கட்டியாகும். கட்டியாகும் போது மூச்சு விட முடியாது. மூச்சு விட முடியாமல் இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த அந்த சர்க்கிள் ஃபுல்லாகவே இருக்கிற நரம்பு மண்டலம் ஃபுல்லாகவே வந்து டைட் ஆகி பாதிச்சிடும். பாதிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா சில சேவல் வந்து காலை இப்படி இழுத்துன்னு இருக்கும், நல்லா இருக்கும், ஆனால் காலை மட்டும் இழுத்துன்னு இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு நல்லா மேய்க்கணுவாங்க, திடீர்னு ஒரு மாதிரி இருக்குன்னு நல்லா மேயுது. அப்போ அவங்களுக்கு வந்து புரியாது என்ன விஷயம்ட்டு. ரீசன் வந்து இதுதான். இந்த விஷயத்தை வந்து தெளிவாக உங்களுக்கு வந்து யாரும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை, இல்லாதனால உங்களுக்கு தெரியறது இல்லை. அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குன்னாக்கா விஷயங்களை நோட் பண்ணிட்டு மேட்ச் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ உங்கள் சேவலுக்கு வந்து நெஞ்சு சளி இல்லைங்க, மூக்கு சளி இல்லை, மண்டை சளி இருக்குது. இப்போ அந்த சேவலுக்கு நம்ம ஓட்டும் போது பார்த்தீங்கன்னாக்கா கொண்டை கறக்கிறது, தண்ணி போடும்போது கொண்ட இருக்கிறது, ஏன்னா தண்ணி வந்து உள்ளுக்குள்ளே போகாதனால அந்த மாதிரி ஃபால்ட்லாம் வரும். அந்த மாதிரி சேவலை வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக ட்ரீட்மெண்ட் பண்ணி தெளிவாக ஆனதுக்கப்புறம் தான் வந்து எது விதமாக பார்க்க முடியும். இல்லை மண்டை சளி இல்லை மார் சளி மட்டும் இருக்குது, மார் சளி மட்டும் தான் இருக்குதுனாக்கா மார் சளி வந்து உங்களுக்கு வெளியில் தெரியும். சில நேரங்களில் தெரியும். தீனி தின்னும்போது பக்கணும், அப்படி உதரும், அப்படி உதரும், சொரியும், இதெல்லாம் பண்ணும், ஆக்ஷன்லாம் பண்ணும். அப்போ நீங்கள் கண்டுபிடிச்சா இதுக்கு வந்து மார் சளி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மார் சளி வந்து நம்ம ஈஸியாக வந்து குணப்படுத்திடலாம். இந்த மூக்கு அடைச்சிக்கிட்டு இருக்கிற சளியை வந்து குணப்படுத்திடலாம். இப்போ இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தால் மட்டுமே சேவலுக்கு வந்து dham பிரச்சனை வரும். இல்லை இது எதுவுமே இல்லை, ஆனால் என் சேவலுக்கு dham பிரச்சனை இருக்குது அப்படின்னாக்கா வெடப்பட்டாவும் இத்து போன பொட்டையும் போட்டு ப்ரீட் பண்ணி எடுத்த, அதாவது அதோடைய குவாலிட்டி தரம் கம்மியாக இருக்கிற சேவல் கோழியாக இருந்தால் மட்டும் இன்னொரு விஷயமா dham மேட்ரு வரும். அப்போது அந்த மாதிரி இருக்கிற கோழியாக இருந்ததுனாக்கா வீக்காக இருக்கும். இப்போ உடல் வீக்காக இருக்கும், மாறு வீக்காக இருக்கும், சளி உள்ளுக்குள்ள அந்த நெஞ்சு அந்த இது அந்த ஈரல் எல்லாமே வீக்காக இருக்கும், தாங்கக்கூடிய சக்தி இருக்காது. அந்த மாதிரி இருக்கிற சேவலை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒதுக்கிறது நல்லது. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டிஷன் சேவல் நல்ல குவாலிட்டி தரமாக இருக்கிற சேவலுக்கு மட்டும்தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். மற்றபடி இந்த டோக்லா கிராஸ்லாம் வெட்டணும்னு வந்து வச்சுட்டு ஐயோ இது உயரமாக இருக்குது, நான் அங்கே வாங்கினா இது அப்படி இப்படி பில்டப்லாம் தேவையே இல்லை. டைரெக்டாக ட்ரீட்மெண்ட்டு முடிச்சு விட்ற வேண்டியதுதான். வச்சுட்டு விளையாடிட்டுலாம் இருக்கவே கூடாது, இருக்கிற பொருள் வீணாயிடும். அப்போ உங்களுக்கு சளி தான் இருக்குது, இல்லை சளி இல்லை, இல்லை உள்ளுக்குள்ளே வீக்காக இருக்குது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் சொல்கிற இந்த ஒரு சிம்பிள் டெக்னிக்ஸ் செலவுலாம் இல்லாமல் இயற்கை நாட்டு மருந்தை வச்சு தான் இது. மெடிக்கலில் போயிட்டு அந்த டானிக் போடுங்க, இந்த டானிக் போடுங்க, அந்த டானிக் போடுங்க, அதெல்லாம் போட்டாலும் அன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும், தவிர மறுபடியும் மறுபடியும் ஃபால்ட்டு வரும். ஆனால் நான் சொல்லக்கூடிய பழங்கால வைத்தியம்னாக்கா நானே வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு ஓரளவுக்கு வயசு ஆகிருக்கும். எனக்கு நானே சின்ன செட்டு, எனக்கு பெரிய செட்டு இருக்குது. அப்போ அதுக்கு பெரிய செட்டு, அந்த பெரிய செட்டில் ஆல்மோஸ்ட் நிறைய பேர் போய் சேர்ந்துட்டாங்க. அதுக்கு பெரிய செட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க காலத்துலேருந்து அடுத்தடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரது தான் நம்ம செய்கிறது. இப்போ நம்ம செய்கிற விஷயங்கள் வந்து பழங்காலத்து ட்ரீட்மெண்ட்டு, பழங்காலத்து தயார், பழங்கால முறையில் தான் நம்ம சேவல் கோழி எல்லாமே வந்து நம்ம வச்சுருப்போம். இப்போ அதே சேம் விஷயத்தை இன்னைக்கு இருக்கிற சேவல்களுக்கும் நீங்கள் வந்து கொடுக்கறது தப்பு இல்லை. சிம்பிள் விஷயம், செலவும் கம்மியாக இருக்கும், சேவலும் நல்லாயிருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா கரெக்டாக நான் வந்து ஒரு ஸ்பூன் கணக்கு சொல்கிறேன், பவுடர் பொடி கணக்கு. ஏன்னா நீங்கள் இப்போ போய் நான் சொல்கிற விஷயத்தை போய் நீங்கள் ஸ்பூனில் எடுத்தீங்கன்னா ஒன்று அதிகமாக ஒன்று கம்மியாக இருக்கும், அப்போ தெரியாது. அப்போது கரெக்டாக நான் சொல்கிற விஷயம் வந்து பவுடரை, அதாவது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதிமதுரம் இருக்கு இல்லையா, அதிமதுரம் கடையில் கிடைக்கும். அது ஒரு மாதிரி இஞ்சி மாதிரியே வேறு மாதிரி இருக்கும். அது வந்து பொடியாகவே விற்கிது. அதை நீங்கள் வாங்கிக்கிங்க. நான் வாங்கி இடிச்சுக்கிட்டு அரைச்சிட்டு இருக்கிறது பொடியாகவே வாங்கிக்கிங்க. அதிமதுரம் பொடி, சுக்கு பொடி, வால்மிளகு பொடி, சித்திரத்தை. இப்போ இந்த சித்திரத்தை இந்த 4 ஐட்டமும் நீங்கள் வாங்கிங்க. பாக்கெட், அதாவது அரைச்சிருக்கிற பவுடர் வாங்கிங்க. வாங்கிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் கணக்கு, நான் சொல்கிறது வந்து ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் சித்திரத்தை, ஒரு ஸ்பூன் அதிமதுரம் பொடி, ஒரு ஸ்பூன் சுக்கு பொடி. ஆனால் அந்த வால் மிளகு இருக்கு இல்லையா, அந்த வால் மிளகு மட்டும் அரை ஸ்பூனை விட கம்மியாக எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணி இது மூணுமே நாலுமே மிக்ஸ் பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட வந்து தேன் இருக்குது அப்படின்னாக்கா, தேன் இருந்துச்சுனாக்கா ரொம்ப நல்லது. சுத்தமான தேன் இருந்தாக்கா ரொம்ப நல்லது, சீக்கிரமாக குணமாகும். அப்போ தேன் இருந்துச்சுனாக்கா தேனில் நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்று தினசரி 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 எடுத்து மிக்ஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஓரளவுக்கு ஒரு 10 நாளைக்கு, 15 நாளைக்கு, 20 நாளைக்கு தேவையான அந்த பொடியை நீங்களே இப்போ நீங்கள் கொடுப்பது எவ்வளோனாக்கா ஒரு நெல்லிக்காய் சைஸை விட கம்மி. அதாவது நெல்லிக்காய், அந்த சின்ன நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, சின்ன நெல்லிக்காய் சுண்டக்காய் சைஸ் இருக்கணும் பார்த்தீங்கன்னா, சுண்டக்காய் சைஸ் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் சைஸ். அந்த சுண்டக்காய் சைஸுக்கு நீங்கள் எவ்வளோ தேவையோ நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு சுண்டக்காய் அளவு தான் நீங்கள் கொடுக்கணும். அப்போது ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூனு வால் மிளகு மட்டும் அரை ஸ்பூனு கரெக்டாக மிக்ஸ் பண்ணி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நீங்கள் ஒரு கணக்கில் அதை போட்டு மிக்ஸ் பண்ணி, தேன் வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப காஞ்சி போன பவுடராகவும் இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம அதை கை வச்சோம்னா அப்படி டைட்டாக இருக்கிற மாதிரி. ஏன்னா அப்போ தான் நீங்கள் வந்து சேவல் கொடுக்க முடியும். அதில் நீங்கள் வேலை வாங்கி ஓட்டி எல்லாமே பண்ணதுக்கு அப்புறமா அதிலிருந்து ஒரு நெல்லிக்காய், அதாவது சுண்டக்காய் சைஸ் எடுத்து வாயில் கொடுத்துருங்க. வாயில் கொடுத்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி விட்டுருங்க. தண்ணி ஊற்றினா ஆட்டோமேட்டிக்காக அவர் போயிட்டு இங்கேருந்து ஃபுல்லாக வேலை செய்யும். ஃபுல்லாக ஃபுல் பாடி வந்து வேலை செஞ்சு க்யூர் ஆகிடும். உங்கள் சேவலுக்கு வந்து தம் இருக்குன்னா அந்த தம்மு ப்ராப்ளத்தையே வந்து கிளியர் பண்ணிடும். இந்த விஷயத்தை ஃபுல்லாகவே கிளியர் பண்ணிட்டாலே தம் ப்ராப்ளம் முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் சேவல் வந்து தம் இருக்கிற சேவல் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ட்ரை பண்ணி இந்த விஷயங்களை கொடுத்து அதுக்கப்புறமா ஒரு 10 நாள் நீங்கள் அதை ரெடி பண்ணி இதையும் கொடுத்து டப்னி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இது ரிசல்ட்டாக இருக்கா இல்லையான்ட்டு. அப்போ நீங்கள் கமெண்டில் போடுங்க இது ரிசல்ட்டாக இருக்கா இல்லையான்ட்டு. ஓகேவா? ஏன்னா ஒரு வைத்தியம் இல்லை, ஒரு ஒரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு வைத்தியமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம வந்து உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டே இருக்கலாம். அப்போ வந்து உங்கள்கிட்ட இருக்கிற சேவல் வந்து நீங்கள் கரெக்டான முறையில் பாதுகாத்து அதுக்கு தேவையான விஷயங்களை கொடுத்து ரெடி பண்ணிங்கனாக்கா அது எப்போவுமே வந்து உங்கள்கிட்ட ஒரு பொக்கிஷம் மாதிரி. சும்மா நச்சுங்க ஒரு 10 நாளைக்கு வளர்க்குறது இல்லை, 20 நாளைக்கு வளர்க்குறது இல்லை, நம்ம எப்போ நினச்சோமோ அப்போயிலேருந்து நம்ம கூடவே இருப்போம். ஒன்ஸ் நம்ம அதை நினச்சி நம்ம மனசுல வந்துச்சுன்னா அப்புறம் மறக்க முடியாது, அதை மறைக்க முடியாது. அதை மறைச்சி வச்சாலும் கூவி காட்டி கொடுத்துரும், இங்கே தான் இருக்கு அப்படின்ட்டு. அப்போ கரெக்டாக ஃபாலோ பண்ணு. ஓகேவா? ஏன்னா நம்ம சொல்கிற விஷயங்கள் வந்து நிறையா பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃபர்ஸ்ட் சேனல் போட்டோம், செகண்ட் சேனல் போட்டோம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நம்ம தெளிவாக வெளிப்படையாக சொல்கிறதுனால என் கூட இருக்கிற என்னுடைய சிஷ்ய பையன் ஒருத்தன் என்ன பண்ணா, ஆனால் என்னென்ன நீங்கள் எல்லாமே வந்து ஓப்பனாக சொல்கிறீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிடும்னே, நாளை பின்ன ஏதாச்சும் பிரச்சனை ஆகிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன நினைப்பில் சொன்னாலும் தெரியல. அவன் சொன்ன விஷயத்துக்கு அந்த சேனலுக்கும் அந்த வீடியோ கரெக்டாக அந்த வீடியோவில் நம்ம சேவலோட காமிச்சு சொன்னோம், இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு point to point edge to எட்ஜாக காமிச்சனால அந்த வீடியோனால அந்த சேனல் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. க்ளோஸ் ஆயிடுச்சா அப்போ தான் நினச்சாங்க, உண்மையை வெளியே சொல்லும் போது எவ்வளோ எதிர்ப்பு வருது பார்த்தீங்களா அப்படின்ட்டு. நல்ல விஷயங்கள் இதனால தான் நிறைய பேர் சொல்லி கொடுக்கறது இல்லை, யாருக்கும் தெரியறது இல்லை. பேசாமல் அப்படியே தெரிஞ்சவங்க மட்டும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு மண்ணுக்குள்ளே போயிடுறாங்க. அப்போது இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு சொல்லித் தரதுனால உங்களுக்கு தான் பயன், எனக்கு பயன் கிடையாது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பை பாய். நான் உங்கள்.